உலகத்தில் பார்த்தீங்கன்னா எந்த ஒரு இனமும் தன்னை மூத்த குடி என்று சொல்லியதே கிடையாது. ஆனால் ஒரே ஒரு இனம் மட்டும்தான் இந்த உலகத்தில் தன்னை மூத்த குடி என்று சொல்லிக் கொண்டிருக்கிறது. அவர்கள்தான் அந்த தமிழ் குடி. கல் தோன்றி மண் தோன்றா காலத்தே வாளோடு முன் தோன்றிய மூத்த குடி என்ற ஒரு பெருமையை கொண்ட நாம் இதுநாள் வரை நாம் வரலாற்றை சொல்லி வந்தோம். ஆனால் வரலாற்றை இந்த உலகம் நம்புவதற்கு தயாராயில்லை. அவர்கள் அனைவரும் ஆதாரத்தை கேட்டார்கள், நாம் ஆதாரத்தை எடுத்து கொடுத்தோம் என்று உலகம் நம்புகிறது நம்முடைய மொழி மிக பழமையான மொழி என்பதை. அதைத்தான் இன்று செய்து கொண்டிருக்கிறோம் நாம். இன்னைக்கு பார்த்தோம்னா எழுத்தை கண்டுபிடித்தவர்கள், இந்தியாவிலே எழுத்தை கண்டுபிடித்தவர்கள் தமிழர்கள் என்ற ஒரு பெருமை நமக்கு கிடைத்துள்ளது என்று தான் சொல்லணும். இரும்பை மட்டும் நம்ம கண்டுபிடிக்கல. இரும்பு கண்டுபிடிச்சனால தான் உலகத்திலே தொழில் புரட்சி ஏற்பட்டது. அந்த புரட்சியின் காரணமாகத்தான் இன்று இந்த உலகம் இவ்வளவு தூரம் வளர்ந்திருக்கிறது என்பதற்கான ஆதாரங்கள் நமக்கு கிடைத்திருக்கிறது. ஒரு 5000 ஆண்டுகளுக்கு முன்னால் நாம் இரும்பை கண்டுபிடிக்கவில்லை என்றால் நாம் இன்னைக்கு இந்த நிலைமையில வந்திருப்போமா என்ற ஒரு கேள்வி நம் மூலம் வந்திருக்கோம். அந்த ஒரு 5000 ஆண்டுகளுக்கு முன்னால் தமிழர்கள் தான் இரும்பை கண்டுபிடித்தார்கள் என்பது என்று தொல்லியல் நிரூபித்துள்ளது. அதுவும் சயின்டிபிக் டேட்னு சொல்லுவோம். அறிவியல் ரீதியான கால கணிப்பின் மூலம் இந்த செயல் நடந்துள்ளது. அதை நினைக்கும் பொழுது மிகவும் மகிழ்ச்சியாக இருக்கிறது. ஏனென்றால் அறிவியலை நம்பித்தான் நாம் வரலாற்றை எழுத வேண்டும். இன்னைக்கு கூட நம்ம சண்டை போட்டுட்டு இருக்கோம். நம்ம பழமைன்னு சொன்னால் நம்மகிட்ட நிறைய பேர் வந்து சண்டைக்கு வராங்க. நம்முடைய மொழி பழமையான மொழி என்று சொன்னால் உங்களை விட பழமையான மொழி சமஸ்கிருதம் என்று சொல்லி கொண்டிருக்கிறார்கள். என்றைக்குமே பார்த்தோம்னாங்க, தாய்மொழி என்பது ஒரு தாயினுடைய வயிற்றிலிருந்து பிறக்கின்றது தான் தாய்மொழி. தமிழ் என்பது ஒரு தாய்மொழி. தமிழ் என்பது வயிற்றில், பெண்ணினுடைய வயிற்றிலிருந்து பிறந்து வந்த மொழி. ஆனால் சமஸ்கிருதம் அவ்வாறு கிடையாது. சமஸ்கிருதம் என்பது என்றைக்குமே பெண்கள் பேசக்கூடாது என்று ஒரு தடை விதிக்கப்பட்ட ஒரு மொழி. பெண்கள் பேசக்கூடாது என்று தடை விதிக்கப்பட்ட மொழி எவ்வாறு தாய்மொழியாக இருக்கும் என்ற கேள்வியை முதல்ல எழுப்பி பாருங்க. என்றைக்குமே ஒரு பெண் பேச முடியவில்லை என்றால் அது என்றைக்குமே தாய்மொழி என்ற ஒரு தகுதியை பெறுவதற்கான மொழியாக இருக்கவே இருக்காது. அந்த மொழி தந்தைக்கும் மகனுக்கும் சொல்லிக் கொடுக்கப்பட்ட ஒரு மொழியே தவிர அது கோவிலில் சாமிக்கு தான் பேசுகிற மொழியே தவிர வேற யாருக்கிட்டையும் பேச முடியாது. நீங்கள் அந்த மொழியை கடவுள்கிட்ட பேசிக்கலாம். கடவுள் கேட்கிறாரா இல்லையோ நமக்கு தெரியாது. ஆனால் கடவுள்கிட்ட பேசுவதற்காக உருவாக்கப்பட்ட மொழி இன்று உலகத்திலே முதன்மையான மொழி, இந்தியாவிலே முதன்மையான மொழி என்று சொல்லி கொண்டிருக்கிறார்கள். அது போன்ற தவறான புனைவுகள் என்று வரலாற்றில் கட்டமைக்கப்படுகின்றன. அதுதான் மிக முக்கியமான பிரச்சனை. ஏனென்றால் நம்ம பார்த்தோம்னா, நம்ம தமிழகத்தில் பார்த்தோம்னா நம்ம பகுத்தறிவு கொள்கை எவ்வளோ பெரிய அளவில் இருந்தாலும் நாம் தமிழகத்தில் இருக்கின்ற மாதிரி கோவில்கள் வேற எங்கேயும் கிடையாது இந்தியாவில். தமிழகத்தில் கிட்டத்தட்ட பார்த்தோம்னா நம்முடைய இந்து சமய அறநிலைத்துறை கீழே பார்த்தீங்கன்னா 43,000 கோயில் இருக்குது. இந்து சமய அறநிலையத்துறை துறையின் கீழே 43,000 கோயில்கள் இருக்கின்றன. அவ்வளோ பகுத்தறிவு இருந்தாலும் நம்முடைய கோயில்கள் இருக்கின்றன, அனைத்தும் இருக்கின்றன, வழிபாட்டு முறை இருக்கின்றன. இருந்தாலும் நாம் யார் என்பதை நாம் சொல்லிக்கொண்டே தான் இருக்கின்றோம். நமக்கு வந்து நம்முடைய மொழி வந்து பார்த்தா தமிழ் மொழி தான் என்பதை நாம் சொல்லிக்கொண்டு தான் இருக்கிறோம். தமிழ் மொழி தான் மிக பழமையான மொழி என்பதை நாம் சொல்லிக்கொண்டு தான் இருக்கிறோம். அதற்கான ஆதாரம் இன்னைக்கு பார்த்தீங்கன்னா எங்கே போனாலும் நீங்கள் 1 லட்சத்துக்கும் மேற்பட்ட கல்வெட்டு கிடைக்குது Tamil Nadu டில். இந்தியாவில் இருக்கிற அனைத்து மொழிகளை விட தமிழ் மொழியில் கல்வெட்டு தான் அதிகம். வேற எந்த மொழிக்கும் கல்வெட்டு அதிகம் கிடையாது. தமிழ் மொழியின் கல்வெட்டு கிட்டத்தட்ட 1 லட்சம் கல்வெட்டுக்கள் Tamil Nadu டில் உள்ளன. அவ்வளோ கல்வெட்டுக்கள் உருவாக்கப்பட்டுள்ளன. அவ்வளோ கலை நயங்கள் உள்ள கோயில்கள் உருவாக்கப்பட்டுள்ளன. அனைத்தும் இருந்தாலும் ஒரு புனைவு என்ற ஒரு செயல் நம்மளை ஆட்டி படைத்து கொண்டிருக்கிறது. அதான் மிக முக்கியமான செய்தியாக நான் இங்கே சொல்ல விரும்புகிறேன். அந்த புனைவை நாம் சரியாக புரிந்து கொண்டு விட்டோம் ஆனால் நாம் யார் என்பதை நாம் உணர்ந்து கொள்ள முடியும். அதுதான் சமஸ்கிருத புனைவு என்று நாம் சொல்லிக் கொண்டிருக்கிறோம். ஏனென்றால் ராமாயணம் மகாபாரதம் வந்து கதை தாங்க. ராமாயணம் மகாபாரதங்கிறது கதை. அந்த கதைக்கு வரலாற்று ஆதாரங்கள் எங்கேயுமே கிடைக்காது. ஆனால் நீங்கள் சங்க காலத்தில் உள்ள சங்க இலக்கியங்களை போய் புரட்டி பாருங்க. சங்க இலக்கியம் என்பது உலகத்திலே பார்த்தீங்கன்னா ஒரு செம்மையான ஒரு இலக்கியம். அது ஒரு இறையியல் இலக்கியமே கிடையாது. ஏன்னா உலகத்தில் பார்த்தீங்கன்னா பெரும்பாலான இலக்கியங்கள் பார்த்தீங்கன்னா இறை வழிபாட்டை சார்ந்ததும் இறையியல் இலக்கியங்களாகத்தான் இருந்திருக்கு பெரும்பாலான இலக்கியங்கள். ஆனால் தமிழர்களால் இயற்றப்பட்ட சங்க இலக்கியம் என்பது மனிதத்தை பற்றி பேசுகின்ற இலக்கியம், மானுடத்தை பற்றி பேசுகின்ற இலக்கியம். அந்த இலக்கியம் என்னைக்குமே வந்து பொய் சொல்லியிருக்காது. அந்த இலக்கியம் என்னைக்குமே பொய் சொல்லியிருக்காது. ஆனால் அந்த இலக்கியத்தை பற்றி நாம் முழுமையாக ஆராயவில்லை. அதுதான் நம்முடைய தவறு. ஏனென்றால் சங்க இலக்கியத்தில் உள்ள பழமைகளையும் பெருமைகளையும் பல வகையில் நாம் போற்றி புகழ்ந்து பாடியுள்ளோம், பேசியுள்ளோம், பட்டிமன்றங்களில் பேசியுள்ளோம். ஆனால் அந்த சங்க இலக்கியங்கள் என்ன சொல்கின்றன என்ற ஒரு கருத்தை நாம் சரியாக அறிந்து கொள்ளவில்லை. அந்த மானிடத்தை பற்றி சொல்லுகின்ற இலக்கியங்கள் தன்னுடைய வரலாற்றை முழுமையாக சொல்லி சென்றுள்ளன. அந்த வரலாற்று செய்திகளை நாம் இன்னும் முழுமையாக எடுத்து அதை வரலாற்றுடன் இணைத்து பார்க்கின்ற ஒரு செயலை செய்யாத காரணத்தினால்தான் உலகத்தில் சொல்லிட்டு இருந்தாங்க சங்க இலக்கியங்கள்லாம் பின்னாடி வந்தது, எங்களுடைய புராணங்கள் தான் முன்னாடி இருந்தது. புராணங்கள் என்பது கட்டுக்கதைகள். புராணங்கள் என்பது பார்த்தீங்கன்னா ஒரு குப்தர் காலத்தில் தான் அனைத்துமே கட்டுவிக்கப்படுகின்றன. நீங்கள் சொன்ன மாதிரி பார்த்தோம்னா இந்தியாவிலே சமஸ்கிருதம் சொல்கிறீங்க. சமஸ்கிருதத்தோட கல்வெட்டு எப்போ கிடச்சது தெரியுமா? கிபி 1ஆம் நூற்றாண்டில் தான் கிடச்சது.
ஹத்திபாடாங்கிற இடத்துல தான் முதல் முதலில் சமஸ்கிருத கல்வெட்டு கிடைத்தது. ஆனால் நம்முடைய தமிழி என்று சொல்லப்படுகின்ற கல்வெட்டு பார்த்தீங்கன்னா Tamil Nadu டில் கிட்டத்தட்ட கிமு 600லிருந்து கல்வெட்டுகள் கிடைக்கின்றன. இன்றைக்கு அது பின்னோக்கி சிவகளையிலும் சென்று கொண்டிருக்கிறது தான் பெருமையாக இருக்குது நமக்கு. இன்னும் பின்னோக்கி செல்லும் என்பதுதான் நம்முடைய கருத்தாக நாம் சொல்லிக் கொண்டிருக்கிறோம். கிட்டத்தட்ட 15 லட்சம் ஆண்டுகளுக்கு முன்னால் இருந்து மனிதன் வாழ்ந்து வருகிறான் என்பதற்கு அடையாளம் சொல்லுகின்ற ஒரே மாவட்டம் திருவள்ளூர் மாவட்டம் தான் இந்தியாவிலே. நீங்கள் இந்தியாவிலே பழமையான மாவட்டம்னா நம்ம கொசஸ்தலையார்னு சொல்லுவோம், கொற்றலையார் நதிக்கரைன்னு சொல்லுகின்ற அந்த கொத்தலையார் நதிக்கரை தான் இந்தியாவிலே மிக பழமையான இடங்கள் புதைந்திருக்கின்ற மாவட்டம். 15 லட்சம் ஆண்டுகளாக இங்கு மனிதன் வாழ்ந்து கொண்டிருக்கிறான். அவன் மனிதன் அல்ல, ஆனால் அவன் நிமிர்ந்த மனிதன் என்று சொல்லப்படுகின்ற ஹோமோ எரெக்டஸ். ஏனென்றால் உலகத்தில் மனிதன் பார்த்தீங்கன்னா 45 லட்சம் ஆண்டுகளுக்கு முன்னால் தாங்க தோன்றினான். அது கூட மனிதனாக தோன்றவில்லை. அவன் சிம்பான்சி, கொரிலா, ஒரங்கட்டான் என்று சொல்லப்படுகின்ற அந்த குரங்கினத்திலிருந்து பிரிபட்டு அதிலிருந்து தோன்றியவன் தான் மனிதன். கிட்டத்தட்ட 45 லட்சம் ஆண்டுகளுக்கு முன்னால் தான் ஆப்பிரிக்காவில் இந்த மனித இனம் தோன்றியது என்பது அறிவியல் பூர்வமாக நிரூபிக்கப்பட்டுள்ளது. அந்த இனத்தின் காலடி கிட்டத்தட்ட 15 லட்சம் ஆண்டுகளுக்கு முன்னால் இருந்து நம்முடைய திருவள்ளூர் மாவட்டத்தில் அத்திரம்பாக்கம், குடியம் என்ற இடங்களில் கிடைப்பதுதான் மிகச் சிறப்புக்குரிய செய்தி. இந்தியாவில் வேற எங்கேயும் கிடைக்கலைங்க, இங்கே தான் கிடைக்குது. இங்கே பார்த்தீங்கன்னா சாந்தி பாப்பு, பேராசிரியர் சாந்தி பாப்பு என்பவர் தான் கண்டினியூவாக இந்த இடத்துல வந்து அகழாய்வு செய்து அதை பற்றி முழு தகவலையும் இங்கே வெளியிட்டு இருக்கிறார். ஆனால் அந்த தகவல்கள் இன்றும் நம்முடைய பாடத்திட்டத்தில் இல்லை. அதுதான் வருத்தத்திற்குரிய செய்தி. ஏனென்றால் மிக பழமையான மக்கள் வாழ்ந்ததற்கான இடம் இங்கு கிடைக்கிறது. அவர்கள் எங்கிருந்து வந்தார்கள் என்பதற்கான செய்தி நமக்கு கிடைக்கவில்லை. ஆனால் அவர்கள் பயன்படுத்திய அந்த கற்கோடாரிகள் நமக்கு கிடைக்கின்றன. அந்த கற்கோடாரிகளை வைத்துத்தான் நாம் அவர்களை பற்றி நாம் ஆராய்ந்து கொண்டிருக்கிறோம். அதுதான் தொல்பொருள். அந்த கற்கோடாரிகள் தான் நமக்கு சான்றுகளாக இருக்கின்றன. அந்த கற்கோடாரிகள் தான் வைத்துத்தான் அவர்கள் இங்கு வாழ்ந்தார்கள் என்பதற்கான ஆதாரத்தை நாம் சொல்லிக் கொண்டிருக்கிறோம். இதுதான் வரலாறு. வரலாறு என்பது ஒரு அடிப்படை ஆதாரத்தின் அடிப்படையில் கட்டமைக்க வேண்டும். அவ்வாறு கட்டமைக்கப்படும் பொழுதுதான் அந்த வரலாறு நிலைத்த வரலாறாக அமைந்திருக்கும் என்பதுதான் என்னுடைய ஒரு கருத்தாக நான் சொல்ல விரும்புகிறேன். அதே போல்தான் இவ்வளோ லட்சம் ஆண்டுகளாக வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். அந்த தமிழன் தன்னுடைய பெருமையை என்றுமே பேசிக் கொண்டிருப்பான். அதுதான் உண்மை. அந்த பேசிக் கொண்டிருப்பதுதான் கல் தோன்றி மண் தோன்றா காலத்தை வேலோடு முன் தோன்றிய மூத்த குடி என்ற ஒரு சொல்லினால் நாம் சொல்லிக்கொண்டே திரும்ப திரும்ப சொல்லிக் கொண்டு வருகிறோம். அதை நாம் ஆராய்ந்து பார்க்கணும். ஏன் இந்த இன மக்கள் மட்டும்தான் சொல்றாங்கிற ஒரு ஆராய்ச்சியை நான் மேற்கொள்ள வேண்டும். அதுதான் முக்கியம்.